சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிஎஃப் டிரான்ஸ்ஃபரில் பிரச்சனையா? இனி இந்த காரணங்களுக்காக கோரிக்கை நிராகரிக்க கூடாது, EPFO அதிரடி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் கீழ் கோடிக்கணக்கான ஊழியர்கள் தங்களுடைய ஓய்வூதிய நிதிக்காக சேமித்து வருகின்றனர். இதற்கு முன்னர் பிஎஃப் பணம் எடுக்கும் செயல்முறையிலிருந்து ஒரு நிறுவனத்தில் இருந்து மற்றொரு நிறுவனத்திற்கு மாறினால் இபிஎஃப் டிரான்ஸ்ஃபர் செய்யும் செயல்முறை வரை அனைத்தும் சற்று சிக்கலானதாக இருந்தது. ஆனால் தற்போது EPFO அமைப்பு எல்லாவற்றையும் டிஜிட்டல் மயமாக்கி அனைத்து செயல்முறைகளையும் எளிதாக்கியுள்ளது. அந்த வகையில் தற்போது EPFO அமைப்பு மற்றொரு முக்கிய அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளது. ஒரு சிலர் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டே மற்றொரு நிறுவனத்திற்கு விண்ணப்பித்திருப்பார்கள். இது போன்ற சூழலில் பழைய நிறுவனத்தின் கடைசி வேலை நாளும் புதிதாக ஒரு நிறுவனத்தில் சேரும் வேலை நாளும் ஒன்றாக இருக்கும். இதனால் பழைய நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும் போதே புதிய நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்ததாக பதிவாகி இருக்கும். இந்த சூழ்நிலையில் பிஎஃப் டிரான்ஸ்ஃபர் கோரிக்கைகள் நிராகரிக்கப்படும். நீண்ட காலமாக இந்த பிரச்சனை இருந்து வருகிறது. ஆனால் தற்போது EPFO அமைப்பு இந்த காரணத்திற்காக இபிஎஃப் டிரான்ஸ்ஃபரை நிராகரிக்க கூடாது என்று தெளிவுபடுத்தியுள்ளது. ஏனெனில் இது போன்ற பிழை தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளின் போது ஏற்படலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மே இருபதாம் தேதி EPFO அமைப்பு வெளியிட்ட சுற்றறிக்கையில் ஊழியர்களின் சேவை காலங்களில் பழைய நிறுவனத்தில் பணிபுரிந்த கடைசி நாளும் புதிய நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்த நாளும் ஒன்றாக இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இவை சில நேரங்களில் உண்மையான காரணங்களால் ஏற்படலாம். இதை காரணமாக வைத்து பிஎஃப் டிரான்ஸ்ஃபரை நிராகரிக்க கூடாது என்று தெரிவித்துள்ளது. சேவை காலங்களில் ஏற்படும் ஓவர்லாப்பிங் என்றால் என்ன? ஒரு ஊழியர் ஒரே நேரத்தில் இரண்டு வெவ்வேறு நிறுவனங்களில் பணிபுரிவது போல EPFO அமைப்பில் பதியப்பட்டிருந்தால் அது ஓவர்லாப்பிங் என்று அழைக்கப்படும். பொதுவாக ஒரு நிறுவனத்தில் இருந்து வேறு நிறுவனத்திற்கு செல்லும் போது நோட்டீஸ் பீரியட் இருக்கும். அப்படி இருந்தால் மற்றொரு நிறுவனத்தில் பணிபுரியும் தேதியும் நோட்டீஸ் பீரியடின் கடைசி தேதியும் ஒன்றாக இருக்கும் வாய்ப்புகள் உண்டு. இப்படி இருப்பதை தான் ஓவர்லாப்பிங் சர்வீஸ் பீரியட் என்று கூறுவார்கள். இதனால் இன்று வரையில் பிஎஃப் கோரிக்கைகள் நிராகரிக்கப்படுகிறது. இதனை சரி செய்வதற்காக தான் EPFO அமைப்பு இந்த உத்தரவை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் பிஎஃப் டிரான்ஸ்ஃபர் செயல்முறை இன்னும் எளிதாகும் வாய்ப்புள்ளது. அதுவும் ஓவர்லாப்பிங் பிரச்சனை இருக்கும்போது பிஎஃப் டிரான்ஸ்ஃபர் கோரிக்கையை நிராகரிக்க கூடாது என்பதற்காக தான் இந்த உத்தரவு என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.